Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியே வீட்லேயே ரொம்ப சூப்பராக சுவையாக ருசியாக டேஸ்டியாக வெஜிடபுள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக செய்யலாம். இது குக்கரில் தான் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி நான் செஞ்சு காட்ட போகிறேன். கமெண்ட்ஸில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து நான் செய்யலாம்னு சொல்லி இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வெஜிடபுள் பிரியாணி எப்படி வந்து ஈஸியாக நம்ம குக்கரில் பண்ணலாங்கிறத பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை முதல்ல வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. இது நல்லா வதங்கி வரட்டும். நான் ஒரு பெரிய வெங்காயம், முழு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எல்லாமே தட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம எல்லாமே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 2 பச்சை மிளகாய் நான் கீறி வச்சுருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கையளவு புதினா இலை, ஒரு கையளவு மல்லி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு 6 முந்திரி பருப்பு அதே மாதிரி தட்டி எடுத்து சேர்த்துங்கன்னா ஒரு 6 முந்திரி பருப்பு. இந்த மாதிரி உரலில் வந்து நீங்கள் தட்டி எடுத்து வச்சிங்கன்னா நான் அது பிரியாணியில் வந்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நிறைய பேர் வேலைக்கு போவாங்க, நிறைய ஒர்க்கிங் உமன், அதுக்கப்புறம் மென் எல்லாருமே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஈஸியாக இருக்கும். பேச்சுலர்லாம் உங்களுக்கு ஈஸியாக செய்கிற மாதிரி இந்த மாதிரினா உங்களுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம ரெடி பண்ணி ஆனியன், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குக்கரில் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு கையளவு, அதாவது ஒரு சின்ன கப்புக்கு ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு, ஒரு 8 பீன்ஸு, 8லேருந்து 10 பீன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, இதெல்லாம் கட் பண்ணி உங்களுக்கு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த மாதிரி உலக்குக்கோ கப்புக்கோ நீங்கள் அதுக்கு வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்துருக்கிறேன். எடுத்து பாஸ்மதி ரைஸ் தான். இதை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி வரணும். அதனால் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். அந்த பார்த்தீங்களா, முந்திரி பருப்பு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். என் குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் போதும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். ரைஸும் அதே மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பு நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு 1.5 கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கிடணும். அதையும் அளந்து எல்லாமே நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறமா செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த தண்ணி கூட எல்லாமே நான் அளந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மசாலா ஐட்டமும் அதே மாதிரி சால்ட்டு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டமும் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள். நம்ம 2 பச்சை மிளகாய் போடுதோம், அதனால் காரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அதனால் எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் சேர்க்கணும். லாஸ்ட்டாக குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வச்சு இறக்குனா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஆனால் இதில் வந்து வெங்காயம் தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வதங்கி வரணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இது மூணு வந்து உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எந்த பிரியாணினாலுமே முதல்ல வந்து அதுக்கு முக்கியமாக வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இது மூணும் நல்லா வந்து உங்களுக்கு மசிஞ்சு வந்தால் போதும், அந்த பிரியாணி வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். அது வதங்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதுதான் இதுக்கு வந்து அதனுடைய சீக்ரெட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கி வந்திருக்கணும். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டை வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை 2 அளவும் நான் கீறி வச்சிருக்கிறேன் நான். இதையும் இந்த டைமில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தக்காளியை வந்து ஒரு தக்காளி நான் மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நான் முந்திரி பருப்பு வந்து ஒரு 6 முந்திரி பருப்பு உரல்ல தான் இடித்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த டைமில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி இடித்து போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மல்லி புதினாவை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரு கையளவு நான் எடுத்துருக்கிறேன். மல்லி ஒரு கையளவு, புதினா ஒரு கையளவு எடுத்துருக்கிறேன் நான். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஐட்டங்களெல்லாம் வந்து சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அது போதும். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த காய் தான் இல்லை, இல்லை உங்ககிட்ட வேறு எந்த காய், காலிஃப்ளவர் அந்த மாதிரி இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா கூட வேறு காய்ஸும் நீங்கள் இது வந்து சேர்த்து வேறு காய்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. இந்த டைமில் வெஜிடபிள்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது வெஜிடபிள்ஸுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து கூட்டி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த வெஜிடபிள்ஸுக்கு முதல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பிடிக்கும், அதனால் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம 1 கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ அளந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 1.5 கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்து ஒரு 2 விசில் வச்சு இறக்கணும்னா சூப்பரான வெஜிடபுள் பிரியாணி ரெடி. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் உப்பு வந்து கூடுதலாக தான் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உப்பு கூடுதலாக இருந்துச்சுன்னா பிரியாணிக்கு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. அதனால் இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு, ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்து உப்பு நீங்களும் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க.
யார்கிட்டமா இந்த சமையல் கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அதாவது உனக்கு அம்மம்மா, எனக்கு எங்கள் அம்மா, எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் நான்லாம் கிச்சன் கிட்டேயே போனது கிடையாது. ஆனால் நான் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா வந்து அப்புறம் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் குழந்தைங்க பிறந்த பிறகு குழந்தைங்களுக்காக எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்கணும்ல, அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா எல்லாமே கற்றுக்கிட்டு அப்படி கற்றுக்கிட்டா தான் சமையல் எல்லாமே.
உங்களுக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
எனக்கு சின்ன குழந்தையிலேருந்தே சமையல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு. எங்கள் அம்மா பண்ணுவாங்க, ஆனால் நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது காய் கட் பண்ணி கொடுக்குறது அந்த மாதிரி தான் நான் செய்வேன் நான். ஆனால் கிச்சனில் போய் எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தானே எல்லாத்துக்குமே அது வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம்லாம் வரும் உங்களுக்கு. அதுக்கு முன்னக்கூட்டி அம்மா சொல்லுவாங்க, நீ கற்றுக்கோ, கல்யாணம் வருது, நீ எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்போம்லாம் வந்து காதுலயே வாங்குறதே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வந்து செய்கிறது வந்து ஒன்றும் கஷ்டமாலாம் தெரியாது. இப்போ தண்ணியும் நல்லா சூடாகிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிரியாணி மசாலா எதுவும் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் 1 ஸ்பூன் உங்களுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பிரியாணி மசாலா சேர்க்காதனால 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன் நான். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் எதுக்கு சேர்க்குறோன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லா உதிரியாக வரும். அதுக்காக லெமனை வந்து லாஸ்ட்டில் நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வீடே அப்படியே கம கமன்னு மணக்கும். இப்போ குக்கரை வந்து மூடிடலாம். ஸ்டீம் வந்த பிறகு 2 விசில் உங்களுக்கு போட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ வெயிட் போட்டுடலாம். இப்போ 2 விசில் வந்து குக்கரில் வந்து 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் இருந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ குக்கரில் ஆவி போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெயிட்டை எடுத்துடலாம்.
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கவே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வச்ச அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு எப்படி பிரியாணி இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ சூப்பரான சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.